டெஸ்ட் பண்ணீங்கனாலும் அதுல கெந்து நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா நல்லது. கண்டிப்பா இம்யூன் பூஸ்ட் ஆகும். அது கரெக்டான மெத்தட்ல செய்யக்கூடிய நபர்களை நீங்க தேர்வு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கரெக்டா நம்ம ஒரு வருஷம் சாப்பிட்டோம்னா அந்த சக்தியானது நம்ம உடம்புல எழுபது வருடங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பியூரா செஞ்சாதான் அது ரத்தத்துல கலக்கும், இல்லைன்னா அது சிறுநீராகவும் மலத்துலையும் வெளியே வந்துடும். மேபி it causes some இது டாக்ஸின்ஸ். ஏன்னா பியூரா செய்யலைன்னா செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கம்மி. கண்டிப்பா அது நல்ல நபர்கிட்ட நீங்க தொலாவி கண்டுபிடிச்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா தங்க பஸ்பம் வந்து ஒரு அற்புதமான மருந்து. எது எதுக்கெல்லாம் அற்புதமான மருந்து? Neurological disorder, B P, cardiac, rheumatoid arthritis போன்ற விஷயங்கள், இந்த சரவாங்கி, ஆட்டோ இம்யூன் டிசா டிசார்டர்ஸு, நீங்கள் நிறைய விஷயம், பார்க்கின்சன், இது எல்லாமே மெமரி லாஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி மசில் போன் நியூரோக்கான பிரச்சனை, இன்டர்னல் ஆர்கன் லிவர் டிசார்டர், இந்த வந்து கரெக்டான டோஸ் கரெக்டான மருத்துவர்கிட்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா.